ரீசெண்டா Donald Trump அவர்கள் மிடில் ஈஸ்டுக்கு போயிருந்தாரு. மிடில் ஈஸ்ட்ல நிறைய கான்ஃபரன்சஸ்ல இவர் கலந்துகிட்டாரு. அங்க இருக்கிற நிறைய தலைவர்களை இவர் சந்திச்சாரு. இப்படி அங்க ஒரு கான்ஃபரன்ஸ்ல இவர் பேசும்போது ஆப்பிளுடைய சிஇஓன tim cook க டைரக்டா அட்டாக் பண்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, tim cook அவர்களே, நீங்க இந்தியா மாதிரியான நாடுகள்ல iphone ஐ மேனுஃபேக்சர் பண்றது, அதாவது அசம்பிள் பண்றதுன்னா தாராளமா அசம்பிள் பண்ணிக்கோங்க. ஆனா இந்தியால அசம்பிள் ஆகி யூஎஸ்க்கு வர ஐபோன்ஸ்க்கு இருபத்தஞ்சு சதவீதம் டாக்ஸை நான் போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு த்ரெட்டனிங் டோன்ல ஒரு மெசேஜ் ஒண்ணு கன்வே பண்ணியிருந்தாரு. இவர் சொன்ன இந்த விஷயத்தினால பாதிப்பு ஏதாவது ஏற்படுமா? ஐபோனுடைய அசம்பிளியில மிக முக்கியமான பங்கு வகிக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கு எந்த மாதிரியான இம்பாக்டை இவருடைய மூவ் ஆனது ஏற்படுத்தலாம் போன்ற விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு iphone ஒன்றை தயாரிக்கணும் அப்படின்னா அந்த போனை தயாரிக்கிறதுக்கான காம்பனன்ட்ஸ், ஒரு ராம் ஆகட்டும், ஒரு டிஸ்பிளே ஆகட்டும், இல்லைன்னா அதுல இருக்கிற சிப் ஆகட்டும், அதுல யூஸ் பண்ற கேமரா ஆகட்டும், இது எல்லாம் ஒரே இடத்துல இருந்து வருதா அப்படின்னு பார்த்தா இல்ல, ஒண்ணு நம்ம ஒவ்வொரு இடத்துல இருந்து வருது. காம்போனன்ட்ஸை பொறுத்தவரையில டிஸ்பிளே வந்து பெரும்பாலும் சவுத் கொரியால இருந்து தான் மேனுஃபேக்சர் பண்றாங்க. அதே மாதிரி பேட்டரியை பொறுத்தவரையில, ஐபோனுடைய பேட்டரியை பொறுத்தவரையில அதை சைனால மேனுஃபேக்சர் பண்றாங்க. தைவான்ல வந்து அந்த மொபைல்ல இருக்கிற சிப்பு, இந்த மாதிரியான விஷயங்களை ஒவ்வொரு நாடுகளும் தயார் பண்றாங்க. இப்படி தயார் பண்ற காம்போனன்ட்ஸ் எல்லாத்தையும் ஒன்னா அசம்பிள் பண்ணி அதுக்கப்புறம் அந்த iphone ஐ வந்து சந்தைக்கு அனுப்புறாங்க. இப்படி பல்வேறு நாடுகள்ல இருந்து வர அந்த மொபைலோட எல்லா பார்ட்ஸையும் ஒரு இடத்துல வச்சு அசம்பிள் பண்ணணும். இதுல யார் முன்னோடியா இருக்காங்க அப்படின்னு பார்த்தா இந்த அசம்பிளியை பொறுத்தவரையில சைனாவும் இந்தியாவும் தான் குளோபல் லீடர்ஸா இருக்காங்க. உலகத்துல மேனுஃபேக்சர் செய்யப்படுற மெஜாரிட்டி ஆஃப் ஐபோன்ஸை வந்து சைனாலையும் இந்தியாலையும் தான் அசம்பிள் பண்றாங்க. இந்த அசம்பிள் செய்யப்பட்ட போனை பேக் பண்ணி பல்வேறு நாடுகளுக்கு அனுப்புறது ஒரு வழக்கமா இருக்கு. இப்படி பல்வேறு நாடுகள்ல இருந்து வர காம்போனன்ட்ஸ் உடைய பிரைசிங் ஆனது என்னவா இருக்கு அப்படின்ற ஒரு எஸ்டிமேட்டட் ரஃப் காஸ்ட் தான் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்க. சவுத் கொரியால இருந்து டிஸ்பிளே வருது அப்படின்னா அந்த டிஸ்பிளேவுடைய காஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு செவன்டி டாலர்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்கு. பேட்டரி ஒரு டென் டாலர்ஸ், அந்த சிப் வந்து ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டென் டாலர்ஸ், RAM வந்து ஒரு பதினஞ்சு டாலர், கேமரா ஒரு தேர்ட்டீன் டாலர்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த போனுடைய மேனுஃபேக்சரிங் காஸ்ட் ஆனது ஒவ்வொரு காம்போனண்டா பிரேக் டவுன் ஆகுது. இந்த பிரேக் டவுனை பொறுத்தவரையில இரண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்னு அசம்பிளி அண்ட் பேக்கிங். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சென்னையில பெரிய லெவலில் ஏதாவது சிப்பு காம்போனன்ட் மாதிரியான தயாரிப்பு விஷயங்கள் நடக்குது அப்படின்னு பார்த்தா இல்ல, மேஜரா இங்க என்ன பண்றோம் அப்படின்னா வர்ற போன்ஸை அசம்பிள் பண்ணி பேக் பண்ணி, அதாவது செக் பண்ணி எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்றத டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அதை பேக் பண்ணி பெரும்பாலும் யூரோப், மிடில் ஈஸ்ட் மாதிரியான நாடுகளுக்கு அந்த ஐபோன்ஸை நம்ம ஷிப் பண்ணிடுறோம். இந்த பிரேக் டவுன் டேபிள்ல அசம்பிளி அண்ட் டெஸ்டிங்கான காஸ்ட் ஒரு போனுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு டாலர் அப்படின்ற மாதிரியும், பேக்கிங்க்கு ஒரு ஏழு டாலர் அப்படின்ற மாதிரியும் வருது. இப்ப ட்ரம்ப்போட கண்ணு வந்து இந்த இடத்துல தான் இருக்கு. நீங்க இந்த அசம்பிளியை நீங்க இந்தியால செய்யக்கூடாது, சைனால செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரு பேசிட்டு இருக்காரு. போனை அசம்பிள் பண்ணி அதை டெஸ்ட் பண்றதுக்கு ஒரு போனுக்கு பதினஞ்சு டாலர் அப்படின்னு கணக்கு போட்டு, பேக்கிங்க்கு ஒரு ஏழு டாலர் அப்படின்னு கணக்கு போட்டா கூட கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு டாலர் வருது ஒரு ஃபோனை நம்ம இந்தியாவில், அதுவும் சென்னையில் அசம்பிள் பண்ணி ஷிப் பண்ணுறதுக்கு. இந்த ஃபோனுடைய அசம்பிளி, டெஸ்டிங் அண்ட் பேக்கிங்கை நீங்கள் இந்தியாவில் பண்ணாமல் யூஎஸ்ல பண்ணணும். எப்படி நம்ம ஊரில் மேட் இன் இந்தியான்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி மேட் இன் யூஎஸ்ல தான் நீங்கள் இதையும் செய்யணும் அப்படின்னு அவர் சொல்லி வர்றாரு. இப்படி மட்டும் ஆப்பிள் நிறுவனம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஃபோனுக்கு அசம்பிளி அண்ட் டெஸ்டிங்க்கு மட்டும் முப்பதுல இருந்து அறுபது டாலர் அப்ராக்சிமேட்டா செலவாகும். பேக்கேஜிங்கை பொறுத்தவரையில அதே மாதிரியான ஒரு காஸ்டிங் தான் இருக்கும், ஒரு செவன் டு டென் டாலர்ஸ் ஆகலாம். பட் அசம்பிளி அண்ட் பேக்கிங்கை பொறுத்தவரையில நம்ம இந்தியாவில் ஆற செலவோட கிட்டத்தட்ட ஒரு இரண்டுல இருந்து நாலு மடங்கு அவங்களுக்கு செலவாகும். இந்தியாவில் அசம்பிள் பண்ணாம Trump சொல்ற மாதிரி அவங்க போனை எடுத்துட்டு போய் அமெரிக்கால அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ஒரு போனுக்கு twenty to twenty five dollars extra costing வரும். இந்த காஸ்டிங் பார்த்தீங்கன்னா நெக்லிஜிபிள் அப்படின்ற மாதிரி தான் தெரியும். எதுக்கு வம்பு இந்த ட்ரம்ப்போட எதுக்கு போய் நம்ம முட்டிக்கிட்டு பேசாம நம்ம ஊர்லயே நம்ம ஒரு ஃபேக்டரியை திறந்துடலாம், அங்கேயே நம்ம மேனுஃபேக்சரிங் அதாவது அசம்பிளி யூனிட்டை திறந்துடலாம் அப்படின்ற லெவல்ல தான் ஆப்பிள் நிறுவனம் யோசிப்பாங்க. ஆனா ஒரு யூனிட்டுக்கு ஒரே ஒரு போனுக்கு இருபது டாலர் அப்படின்றது பெரிய அளவுல தெரியாது. ஆப்பிள் நிறுவனம் கடந்த ஆண்டு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடி போன்ஸை சேல் பண்ணியிருக்காங்க. இருபது கோடி ஃபோன்ஸ் இன்டூ டுவெண்ட்டி டாலர்ஸ் அப்படின்னு போட்டீங்க அப்படின்னா அது ஒரு மேசிவான நம்பராக வரும். கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி ஒரு ஆண்டிற்கு அவங்க நஷ்டத்தை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். நஷ்டம் அப்படின்னு நான் மீன் பண்றது அவங்க அடிஷ்னலா ஷெல் அவுட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆனது வரும். ஏன்னா நம்ம சென்னையுடைய அசம்பிளி யூனிட்ல ஒரு பதினேழாயிரத்துல இருந்து ஒரு முப்பதாயிரம் சம்பளம் கொடுத்தா ஒரு பர்சனை ஹையர் பண்ணிட முடியும். இதே அமெரிக்கால குறைந்தபட்சம் அவங்க ஒரு மூவாயிரம் டாலராவது ஒரு பர்சனுக்கு கொடுக்கணும். இங்க இருபது முப்பதாயிரம் ரூபாயில முடிகிற ஒரு விஷயம் அந்த ஊருக்கு போய் அவங்க அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ரெண்டரை லட்சத்துல இருந்து மூணு லட்சம் சம்பளம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதை கண்டிப்பா ஆப்பிள் நிறுவனம் விரும்ப மாட்டாங்க. இப்படி மட்டும் அவங்க கொடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அவங்களுடைய ப்ராஃபிட்ஸ் ஆனது பெரிய அளவுல குறைய ஆரம்பிச்சிடும். ஒருவேளை Trump சொல்ற மாதிரி அவர் செஞ்சுட்டாரு அப்படின்னா ஒரு ஆயிரம் டாலர் அப்படின்னு விற்கிற ஒரு போனுடைய காஸ்ட்ல twenty five percent extra import duty போடும்போது ஆயிரம் டாலரா விற்கிற போன் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது டாலரா விற்க ஆரம்பிச்சிடும். இப்படி இரநூத்தி ஐம்பது டாலர் கூட கொடுத்து ஒரு போனை வாங்குற ஒரு சுச்சுவேஷன் வந்தது அப்படின்னா நிறைய பேர் iphone வாங்குறத தவிர்ப்பாங்க. iPhoneஉடைய சேல்ஸ் ஆனது குறைய ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா ஆப்பிள் நிறுவனம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த டேக்ஸை வந்து அவங்க பியர் பண்ணிக்கிற ஒரு சுச்சுவேஷன் ஆனது வரும். இப்படி அந்த டாக்ஸஸை அவங்க பியர் பண்ணிட்டாங்க அப்படின்னா கம்பெனியுடைய ப்ராஃபிட்ஸ் ஆனது கன்சிடரபிளாக குறைய ஆரம்பிக்கும். கன்சிஸ்டண்டா இதே மாதிரியான விஷயம் குவார்டர் ஆஃப்டர் குவார்டர் நடந்துகிட்டே இருந்தது அப்படின்னா கம்பெனி லாஸ்ல கூட போக வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நம்ம சென்னை நகரை பொறுத்தவரையில ஃபாக்ஸ்கான், பெகட்ரான், டாடா எலக்ட்ரானிக்ஸ் போன்ற நிறுவனங்கள் இந்த அசம்பிள் செய்யற வேலையில ஈடுபட்டிருக்காங்க. இந்த மூணு கம்பெனிஸ், அதாவது மஹேந்திரா சிட்டில இருக்கு, ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கு. இந்த மூணு அசம்பிளி யூனிட்ஸ் மட்டும் நம்பி கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் பேர் டைரக்டாவும் இன்டைரக்டாவும் வேலை செய்யறாங்க. ஒருவேளை Trump சொல்றதை கேட்டு இந்த நிறுவனம் மேக் இன் யூஎஸ்கே போயிட்டாங்க, நான் எல்லாத்தையும் நான் யூஎஸ்லயே தயாரிச்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு முடிவுக்கு எடு வந்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமா இவ்வளவு பேருடைய வேலை வாய்ப்பானது பாதிக்கும். இந்த மாதிரி சேலஞ்சஸ் வர்றதை உணர்ந்த ஆப்பிள் நிறுவனம் நாங்கள் அமெரிக்காலேயே ஒரு யூனிட்டை தொடங்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு five hundred billion dollars invest பண்றோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்படி செய்யறதுனால அந்த ஊர்ல இருக்கிற மக்களுக்கு வேலை வாய்ப்பானது கிடைக்கும். அதனால நாங்கள் இங்கேயும் இங்கே மேனுஃபேக்சர் பண்றோம், நம்ம இந்தியா சைனா மாதிரியான நாடுகள்லையும் மேனுஃபேக்சர் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் Trump அவர்கள் இவங்க சொன்ன பதில சாட்டிஸ்ஃபை ஆகலையா என்னன்னு தெரியல. இவங்க சொன்னதுக்கு அப்புறமும் போய் மிடில் ஈஸ்ட்ல இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. நீங்க இந்தியாவில தயாரிச்சிங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட், அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு நான் கண்டிப்பாக டேக்ஸ் போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு டோன்ல சொல்லியிருக்காரு. ரீசெண்ட் டேஸாகவே ஆப்பிளுடைய சிஇஓ டிம் குக்குக்கும் ட்ரம்ப்புக்குமான ரிலேஷன்ஷிப் சரியில்லை அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. இதை ஒரு சைனாவை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக எடுக்கிறாரா, இல்லை டிம் குக்ஸ் மேல ஏதாவது ஒரு பர்சனல் அஜெண்டால எடுக்கிறாரா, இல்லை இந்தியர்கள் வேலை வாய்ப்பெல்லாம் பறிக்கிறாங்க அதனால அமெரிக்க மக்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்துல அவர் செய்கிறாரா அப்படின்றது தெரியல. அட் ப்ரெசன்ட் இது ஒரு கேட் ஆன் the வால் மாதிரி தான் இருக்கு. எப்படி வேணா போகலாம். பட் மோஸ்ட் கேசஸ்ல ஆப்பிள் நிறுவனம் அவங்களோட ப்ராஃபிட் மார்ஜின்ஸை கன்சிடர் பண்ணி இந்தியாவிலேருந்து மூவ் பண்ண மாட்டாங்க அப்படின்றது தான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கு, என்னுடைய கருத்தாகவும் இருக்கு. பட் தெரியல ட்ரம்ப்போடைய ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்கும், அவங்க எந்த மாதிரியான ஒரு நெருக்கடியை ஆப்பிளுக்கு கொடுப்பாங்க அப்படின்றது நம்ம தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒருவேளை நெகட்டிவாக போச்சு அப்படின்னா கண்டிப்பாக ப்ரொடக்ஷன் அவங்க இங்கே குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நடக்காது அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போம். இதே மாதிரி சேனல்ல இருந்து தகவல்களுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.